தமிழ்ச்சோலையின் அன்பான வணக்கம். இன்றைக்கி நாம் இலக்கண பகுதி பார்க்க போகிறோம். இலக்கணம் அப்படின்னாலே ரொம்ப கடினமான பகுதின்னு நினைக்கிறீங்க இல்லையா? கண்டிப்பாக இல்லை. இலக்கணம் தான் வந்து இருக்கிறதுலே நமக்கு எளிமையான பகுதி. புரிஞ்சுக்கிட்டோன்னா கண்டிப்பாக போடலாம். எப்படி வந்து கணிதம், அறிவியல் அதெல்லாமே வந்து நம்ம புரிஞ்சு படித்தோம், புரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா நாமெல்லாம் வந்து மதிப்பெண்கள் அதிகமாக பெற முடியும்னு சொல்கிறோம் இல்லையா? அந்த மாதிரி தான் இலக்கண பகுதி கண்டிப்பாக உங்களால் புரிஞ்சுக்கிட்டிங்கன்னா மதிப்பெண் எடுக்க முடியும். எப்படி வந்து ஒரு கேள்வி பதிலுக்கு ஒரு லெசனில் இருக்கிறது, செய்யுளில் இருக்கிறது, விரிவானம், அந்த மாதிரி உரைநடை, மனப்பாட பகுதி இதெல்லாம் வந்து கண்டிப்பாக நம்ம மனப்பாடம் செஞ்சோம், கொஷின் ஆன்சர்னால் புரிஞ்சுக்கிட்டு அதில் என்ன கொடுத்துருக்காங்களோ அதை எழுதுவோம். ஆனால் இலக்கண பகுதி ஒன்ஸ் நம்ம புரிஞ்சுக்கிட்டோன்னா போதும், நம்ம கண்டிப்பாக மதிப்பெண் எடுக்க முடியும். எளிய முறையில் இலக்கண பகுதி உங்களுக்கு சொல்லிக் கொடுக்க போகிறேன். இதுலேருந்து ஆரம்பமான இலக்கணத்துலேருந்து நம்ம பார்க்கலாம் நம்ம, சரியா? இலக்கணம் என்றால் என்ன அப்படிங்கிறது தான் முதல். என்ன இலக்கணம் என்றால் என்ன? இலக்கணம் என்பது வந்து ஒரு மொழியை பிழையின்றி பேசவும் எழுதவும் துணை புரிவது இலக்கணம் எனப்படும். ஒரு மொழியை எப்படி வந்து தவறு பிழையின்றி நம்ம பேசணும், எழுதணும். பேசும்போது நம்ம தான் வந்து பேச்சு வழக்கு சொற்களை பயன்படுத்துகிறோமே, அப்போ அது இலக்கணம். அப்போ இலக்கண முறைப்படி பேசணுமானா பேச்சு வழக்கு சொல், எழுத்து வழக்கு சொல் அப்படின்னு தனியாக இருக்குது நமக்கு. அதனால் வந்து நம்ம அதை பற்றி வருத்தப்பட வேண்டிய அவசியம் கிடையாது நம்ம, சரியா? நம்ம வந்து பார்க்க வேண்டியது முக்கியமான ஒன்றுனா, ஒரு எழுதும் போது அந்த எழுத்து பிழைகள் வரக்கூடாது. அதே மாதிரி நம்ம சொல்லும் போதும் பேசும்போதும் எந்தெந்த இடத்துல எந்தெந்த எப்படிப்பட்ட வார்த்தைகளை சொற்களை பயன்படுத்துகிறோம் அப்படிங்கிறது முக்கியமான ஒன்று, சரியா? அதுதான் முக்கியமாக இலக்கண பகுதியாக நமக்கு சொல்லப்படுது. ஸோ இலக்கணம் என்றால் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தா, இலக்கணம் என்பது ஒரு மொழியை பிழையின்றி பேசவும் எழுதவும் துணை புரிவது இலக்கணம் எனப்படும். இலக்கணம் அப்படின்னா என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டீங்க. அடுத்த பகுதியில் இலக்கணத்தோட வகைகள் பார்க்கலாம். இது ஆரம்ப பகுதின்றதால எளிய முறையில் இனிமையான பகுதியாக இருக்கணுன்றதால சிறியதாக சிறிய வடிவில் கொடுத்துருக்கேன் உங்களுக்கு. அடுத்த பகுதியில் பார்க்கலாம். நன்றி.